Aadhi Bharathi சீரியலில் பாட்டுக்கான சூப்பரான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வாசு வந்து அதிரடியாக வந்து ஆதியோட மனசை வந்து மாற்றிடுறாங்கன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தர்மலிங்கம் வந்து வெளு வெளுன்னு தர்மலிங்கத்தை அடி வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம லக்ஷ்மி அம்மா. செம்ம மாசாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போக மாட்டேது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாசு வந்து அதிரடியாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு, பாரதியையும் தமிழையும் நீ மறந்துட்டு உன்னால் வாழ்க்கை பூரா வந்து சந்தோஷமாக இருக்க முடியும்னு நீ மனசார நம்புறியா? அப்படி மட்டும் நீ நம்பணுன்னு வச்சுக்கோங்க, நீ தாராளமாக செய்யலாம். ஆனால் உன்னால் தமிழையும் மறக்க முடியாது, பாரதியும் மறக்க முடியாது. நான் இருக்கிற வரைக்கும் நீயும் நானும் ஒன்றுங்கிற விஷயம் வந்து உனக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தும் நீ இப்படி ஒரு முடிவு எடுக்கிறது வந்து எனக்கு என்னன்னே தெரியல. இங்கே பாரு, உங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கையும் வந்து வாழ்க்கைன்னா சண்டை சச்சரவு வரதான் செய்யும். அதுக்காக வந்து நீ இப்படி ஒரு முடிவு எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக வந்து நான் ஒரு உதவி மட்டும் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வாசு வந்து கையெடுத்து கும்பிட்றாங்க. கும்பிட்டோன்னே ஏன் உனக்கு வந்து பாரதியை வந்து ஏற்றுக்கிட்டு வாழ்கிற வழியை பாரு, அப்படி மட்டும் முடியாதுன்னு நீ சொன்னேன்னு வச்சுக்க, வேணும்னா நான் உன் காலில் விழட்டுமா அப்படின்னு சொன்னோன்னா டக்குன்னு ஆதி வந்து எந்திரிச்சு வேண்டாம் வேண்டாம் அப்படிலாம் செஞ்சிடாதீங்க அப்படின்னு வந்து கத்துறாங்க. உடனே வந்து பாரதி வந்து எந்திரிக்கிறாங்க. என்னாச்சு ஆதி அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப, இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் வந்து பாரதி வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. குடிச்சிட்டு என்ன ஆச்சு அப்படின்றப்ப, இல்லை கனவு கண்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி நீங்கள் வந்து நிம்மதியாக ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விபூதி எடுத்துகிட்டு வந்து நெத்தியில் ஆதிக்கு வந்து வச்சுட்டுறாங்க. அதுக்கப்புறமா சரி நீ தூங்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா வாசுவோட ஃபோட்டோ வந்து இப்படி சாஞ்சிட்டு அதில் மாலை வந்து அப்படியே கயண்டு கீழே கிடக்கு. ஆதியோட முடிவு வந்து பிடிக்கல அப்படிங்கிறத வந்து கரெக்டாக வந்து வாசுக்கு வந்து அதிரடியாக வந்து தெளிவாக புரிய வச்சுட்டாங்க ஆதிக்கு. அந்த சமயத்தில் ஆதி வந்து வாசுவோட ஃபோட்டோவுக்கு சரியாக வந்து நேராக வச்சு மாலையை போட்டுட்டு மனசார எனக்கு இப்போ ஒரு நல்ல தெளிவான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு உதவினதுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு இந்த பக்கம் வந்து கிளம்பி வந்துடுறாங்க. தர்மலிங்கம் வந்து இந்த ரெண்டு சம்மந்திங்களும் வந்து சண்டை போடுறதுக்கு வந்து நல்ல சந்தர்ப்பமாக ஏதாவது ஒன்று செய்யணும், அப்போ தான் வந்து வசமாக அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டு குடும்பத்தை வந்து பிரிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுட்டு கரெக்டாக ரெண்டு பேரும் அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. இங்கே லக்ஷ்மி அம்மாவும் சரி, ஆண்டாளோட அத்தை அழகர் அம்மா அவங்களும் தூங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக யாருக்கும் தெரியாமல் போய் நகை வந்து அவங்க ஆண்டாளோட அத்தை இருக்காங்கல்ல அழகர் அம்மா, அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த நகையை வந்து தர்மலிங்கம் வந்து சத்தம் இல்லாமல் எடுத்துட்டுறாங்க. எடுத்துகிட்டு அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறமா இங்கே லக்ஷ்மி அம்மாட்ட அந்த நகையை வந்து நீங்கள் பார்த்தீங்களா எடுத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து கேட்டுறாங்க. கேட்டோன்னா இங்கே தர்மலிங்கம் வந்து நகையை மறைச்சி வச்சுக்கிட்டு அதிரடியாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என் பொண்டாட்டி ஏதோ நகையை எடுத்த மாதிரி நீங்கள் வந்து வந்தோடனே நகையை பார்த்தீங்களான்னு கேட்டிருக்கணும், அதை விட்டுட்டு நகையை திருடுன மாதிரி வந்து நீங்கள் சொல்கிறது வந்து சரியே கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே ஆண்டாள் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. அத்தை அப்படிலாம் ஒன்றும் பேசலையே, எடுத்தீங்களா அப்படின்னு தானே கேட்குறாங்க. இங்கே பாரு, எனக்கு அவங்க எப்படி வந்து தோரணையில் கேட்குறாருங்கிறது எனக்கு பார்த்தாலே தெரியும். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என் பொண்டாட்டியை பார்த்தா நகை எடுக்கிற மாதிரி இருக்கா? நீங்கள் இப்படிலாம் வந்து செய்வீங்கன்னு தெரியவே தெரியாது. என் பொண்ணுங்க ஒவ்வொரு பொண்ணுங்களுக்கும் நான் அவ்வளோ சேர்த்து வச்சுருக்கேன் தெரியுமா, நூறு பவுனு. நீங்கள் என்னடான்னா வெறும் இத்தினூண்டு நகைக்காக வந்து என் பொண்டாட்டியை சந்தேகப்படுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து லக்ஷ்மி அம்மாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து பேசுகிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக அழகர் வராங்க. அழகர் வந்தோடனே கரெக்டாக நகையை எடுத்து, அம்மா நான் தாம்மா எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நகையை சொன்னோன்னே, இப்போ பார்த்தீங்களா உங்கள் பையன் வந்து நகையை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் மட்டும் வந்து என் பொண்டாட்டி மேலே பழிய போடுறீங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறதுக்காக எங்கள் வீட்டில் வந்து இருக்கிறீங்க, தயவு செஞ்சு வீட்டை விட்டு கிளம்புங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லலான்னு பார்க்குறாங்க. அதான் பிரச்சனை முடிஞ்சு போச்சுல்ல அப்படின்னு அலமேலு பாட்டி வந்து தயவு செஞ்சு இதை பற்றி பேசாத அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் கரெக்டாக வந்து கிச்சனில் போயிட்டு வந்து ரொம்ப மனசு உடஞ்சி வந்து லக்ஷ்மி அம்மா வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ உடனே அத்தை எங்கள் அம்மா அப்படிலாம் பேசியிருக்காங்க, அண்ணா வந்து எல்லாம் ஒரு காரணம் இருக்கும், நீங்கள் வந்து தப்பாக புரிஞ்சுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன புரியலையே மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, நான் சொல்கிறதுக்கு காரணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், ராத்திரி நான் தூங்கினேன்னா தூங்கினப்ப வந்து கரெக்டாக வந்து மாமா வந்து எந்திரிச்சு நடந்துக்கிட்டு இருந்தார். அப்போயே எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு. கரெக்டாக பார்த்தா உங்கள் ரூமில் சத்தம் இல்லாமல் போய் அந்த நகையை எடுத்ததே அவர் தான். எடுத்ததும் இல்லாமல் அதை வந்து பேக்கெட்டில் வச்சுக்கிட்டு உங்கள் மேலே வந்து பழியை போடுறதுக்காக தான் இவ்வளோ திட்டமும் போட்டு நம்ம குடும்பத்தை பிரிக்கிறதுக்காக சண்டை மூட்டி விடுறாரு. இது வந்து நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, சொன்னால் நம்ப மாட்டேங்கிறது தான் நான் வந்து வீடியோவை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வீடியோவில் பார்த்தா தர்மலிங்கம் சத்தம் இல்லாமல் மெதுவாக நடந்து போய் வந்து அந்த நகையை எடுத்துகிட்டு எப்படியும் வந்து நாளைக்கு சண்டை போட்டு வந்து என் பொண்டாட்டி மேலே பழியை போடுவீங்க, அப்போ வந்து நான் வந்து அவளுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசி நான் வந்து கு குடும்பத்தை பிரிச்சிருவேன் அப்படின்னு சொன்ன அதையும் சேர்த்து பேசியிருப்பார். இதை கேட்டோன்னே நவருங்க மாப்பிள்ள அப்படின்னா கொஞ்சம் அவசரப்படாதீங்க, இதுக்கப்புறமும் நான் அந்த ஆளை வந்து ஒரு முடிவு கட்டலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம குடும்பம் வந்து மேற்கொண்டு பெரிய பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் செம கோவத்தில் வந்து வராங்க. வந்தோன்னே வந்து தர்மலிங்கம் சட்டையை பிடிச்சி என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, உனக்கு அப்படி என்ன தான் வேணும், என் மேலே பழியை போட்டுட்டு நீ வந்து சந்தோஷமாக இருக்கலான்னு பார்க்குறியா, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாக இல்லை, நான் சொந்த வீட்டிலேயே நகையை திருடி ஏன் பொ உன் பொண்டாட்டி மேலே வந்து பழியை போட்டு குடும்பத்தை பிரிக்கிறதெல்லாம் என்னையா பழக்கம்? அந்த ஆதியும் சரி, அழகர், ஆண்டாள், பாரதி இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்க, நம்மளை நம்பி இருக்காங்க, அவங்களுக்கே வந்து இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுறியே, நீ வந்து எதுக்கு தான் இருக்கணும், நீ இருக்கிறதுக்கு இல்லாமே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அடிக்கிறாங்க பலார் பலார்னு. அதோட பார்த்தா இங்கே வந்து விடு அப்படின்னு வந்து அழகர் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. விடுங்க மாப்பிள்ள, இவனெல்லாம் வந்து சும்மா விடக்கூடாது, இத்தனை நாள் வரைக்கும் நான் பொறுத்திருந்தேன், கொஞ்சமாவது வந்து மனசாட்சி வேணாம், உன் பொண்ணு வந்து உன்னை நம்புறாங்கிறனால தான் வந்து இவ்வளோ தூரம் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு அழகர் வந்து சொல்கிறாங்க. அப்போயாவது நீ வந்து கொஞ்சமாவது திருந்தலாம்ல, நீ திருந்தலைன்னா கூட பரவாயில்ல, யாரையும் வாழ்க்கையிலையும் தொந்தரவு பண்ணாமல் இரு, அப்போ தான் அது அப்படின்னா இவன்லாம் திருந்த மாட்டான்னு அடிக்க வராங்க. அதோட முடியுது எபிசோடு.